தாம்பரம் மாநகர காவல் ஆணையர் அவருடையின் உத்தரவு கிணங்க இன்னைக்கு தாம்பரம் கமிஷனேட்டுக்கு உட்பட்ட இரண்டு மாவட்டங்கள் தாம்பரம் மற்றும் பள்ளிக்கிழமை ஆகிய இரண்டு மாவட்டங்களில் எனக்கு ஒரு சர்ப்ரைஸ் ரைடு காலையில் கண்டக்ட் பண்ணோம் இட்ஸ் ஜாயிண்ட் ரைடு ஆக்சுவலி போலீஸ் அலாங் வித் சேஃப்டி ஆஃபீஸர்ஸ் ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணக்கூடிய ஜாயிண்ட் ரைடு இந்த ஜாயிண்ட் ரைடு கொஞ்சம் சக்சஸ்ஃபுல்லான ரைடாகவும் அமைஞ்சிருக்கு கிட்டத்தட்ட இன்னைக்கு ரைட் பண்ண ஷாப்ஸ் மட்டும் பார்த்தோம்னா துறைமா ஒரு ஒரு இன்னைக்கு சீஸ் பண்ண ஷீஷர் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி நாற்பது கிலோ சம் கு குட்கா ஐட்டம்ஸ் மற்ற வேறு ஹேண்ட்ஸு கூலிப்ஸ் இந்த மாதிரி பேக்கெட்ஸ் பயன்படுத்தக்கூடிய பயன்பாட்டில் இருக்கக்கூடிய பேக்கெட்ஸ்லாம் இன்றைக்கி சீஸ் பண்ணியிருக்கோம் ஸோ இன்றைக்கி மாஸ் ரைடில் கிட்டத்தட்ட போலீஸ்மேன் மட்டுமே ஒரு நூற்றி இருபது பேர் மேலே இன்றைக்கி டிப்ளாய் பண்ணப்பட்டிருக்கு அலாங் வித் ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர் இது இப்போது இப்போ இந்த ஆகஸ்ட் ரெண்டாம் தேதியிலேருந்து பதினொன்றேதி வரைக்கும் இந்த ஒரு ட்ரக் அவேர்னஸ் ரைடும் நாங்கள் இருக்கோம் ட்ரக் அவேர்னஸ் ப்ரோக்ராம்ஸ் நிறைய கொடுத்துட்ருக்கோம் அது ஒரு பார்ட் ஆஃப் த ப்ரோக்ராமும் இது பண்ணிகிட்ருக்கோம் ஸோ அதனால் ஹெவி சீஷர் இப்போ எல்லாத்துக்கும் ஒரு அவேர்னஸ் ஜென்ரேட் பண்ணியிருக்கோம் இந்த ப்ரோக்ராம் மூலமாக சர்ப்ரைஸ் ரைடு மூலமாக முக்கியமாக இந்த கல்லூரி வளாகங்கள் அது பக்கத்தில் இருந்துச்சுன்னு சொன்னால் சட்ட ரீதியாக கடுமையான நடவடிக்கை எடுக்கும் அப்படின்றதுக்கு இது ஒரு சான்று அமையும் நான் நினைக்கிறேன் இல்ல அதாவது இது ஒரு கோட்பா ஆக்டில் நம்ம நடவடிக்கை எடுப்போம் இதுல இன்னைக்கு இன்னைக்கு வந்து நாற்பது பேர் மேலே வழக்கு பதியப்பட்டிருக்கு நாற்பது பேர் கைது பண்ணியிருக்கோம் கைது நடவடிக்கை மேற்கொண்டோம் போதைப் பொருள் அப்படின்றது இப்போ அண்டை மாநிலங்கள்ல இருந்து நமக்கு வருது அதுக்கான லீடு இப்போ எடுத்திருக்கோம் இப்போ இந்த நாற்பது பேர் கைது நடவடிக்கை எடுத்ததில் லீட்ஸ் எடுத்திருக்கோம் அது ஒரு புலனிசாரணையில் இருக்குது அந்த இல்ல சில நேரங்கள்ல அதுதான் பார்சல் இந்த மாதிரி ஏதோ வந்தா டென்ட் யூசர் கடைசில வந்து கடிகை தான் வந்து சேருது. அது மாதிரி வரும்போது இந்த மாதிரி இந்த மாதிரி சர்ப்ரைஸ் prize அடிக்கடி நம்ம அடிக்கிறது மூலமாகவும் ஒரு அவேர்னஸ் ஜென்ரேஷன் மக்கள் மத்தியில குடுக்குற மூலமா இந்த மாதிரி வரக்கூடிய லிங்கிங் செயின் நம்ம கரெக்டா கண்டிப்பா கட் பண்ணிரலாம். அது மாதிரி வந்து தடு தடு முறையில வந்து என்ன மாதிரி தடுப்பு முறைகள் தடுப்பு முறைகள் தடுப்பு முறைகள்ல இப்ப முக்கியமா சர் prize ஐ கண்டக்ட் பண்ணுறது ஒன்னு ரெண்டாவது அவேர்னஸ் ஜென்ரேஷன் காலேஜ் பள்ளி கல்லூரிகளில் நம்ம தினம் தினம் மார்னிங் நம்ம எஸ்ஐஸ் அண்ட் டாக்டர்ஸ் வந்து தினம் போய் அவங்களுக்கு சப்ர இது கொடுத்துட்டு இருக்காங்க அவேர்னஸ் கொடுத்துட்டு இருக்காங்க இது மூலமாக தான் நம்ம தடுப்பு மிக்ஸி கிரைண்டர் இந்த மாதிரி வந்து நம்ம அடித்தட்டு மக்களும் சரி அது மாதிரி இந்த ரெண்டு மூணு ஐட்டம் மிக்ஸ் பண்ணி மிக்ஸி ஜார்ல அரைச்சு அதை சின்ன சின்ன பேக்கெட்ஸாக போட்டு அதை பயன்படுத்துகிறாங்க அதுக்கும் இப்போ அந்த அதெல்லாம் அந்த ஐட்டம்ஸ் இப்போ கூட சீஸ் பண்ணிருக்கோம் ஸோ இந்த மாதிரி சீஸ் நடவடிக்கை ஒரு பெரிய அவேர்னஸ் கொடுக்கணும் எடுத்த போதும் அது எவ்வளவு கடுமையா நீங்க நடக்கிறோம் அதாவது இப்போ ஒரு இந்த மாதிரி குட்கா இந்த மாதிரி ஹேண்ட்ஸ் இந்த மாதிரி போதைப் பொருட்கள் விற்கிறது வந்து சட்டப்படி தப்பு அது சம்பந்தமா கோட்பா அப்படின்ற ஒரு சட்ட ரீதியான ஒரு அந்த செக்ஷன்ஸ்க்கு நம்ம ஆக்ஷன் எடுக்கிறோம் இது தவிர்த்து பள்ளி கல்லூரிகள் வளாகம் அதுல இருந்து நூறு மீட்டருக்குள்ள கண்டிப்பா விக்க கூடாதுன்னு இருக்கு சட்ட ரீதியா சொல்லுது அப்படி ஏதாவது பண்ணாங்கன்னா செவன்டி செவன் செக்ஷன்ல ஜே ஜே ஆக்ட்ல ஜுவனியல் ஜஸ்டிஸ் கேரக்ட்ல நம்ம அதை நடவடிக்கை எடுக்கிறோம் அது செஷன் சபன்ஸாகவும் மாறுது அதனால இது கடுமையான தண்டனை உங்களுக்கு காத்திருக்கு கடைகளுக்கு கண்டிப்பா சீல் வச்சிருக்கோம் இன்னைக்கு அதனாலதான் ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸரோட நம்ம ஜாயின்ட் ரைட் பண்ணதோட பர்பஸ் அதுதான் இப்போ நம்ம வந்து வழக்கு பதிவு பண்ணிடுறோம் ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர் அதை மேற்கொண்டு இன்னும் அதிகபட்சமாக இன்னொரு ஸ்டெப் போய் அந்த கடைக்கு சீல் வச்சிருவாங்க ஃபைன் பண்ணுறாங்க திருப்பி ஸோ தட் அந்த கடைக்காரர் திருப்பி அந்த மாதிரி ஒரு அஃபென்ஸ் திருப்பி ஈடுபடக்கூடாதுன்னு ஒரு நல்ல அடிக்கடையில் கடைக்கு சீல் வச்சு பண்ணிடுறோம் அதில் ஃபைன் அமௌண்ட் வந்து என்ன இல்லை இந்த ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர் பண்ணுற கடை சீல்லேயே அவங்களுக்கு வியாபாரம் லாஸ் ஆகுது ஒன்று ரெண்டாவது ட்வெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஃபைன் வருது அவங்களுக்கு பயன் அறிக்கிறாங்க இதை நம்ம சட்ட ரீதியாக வழக்கு பதிவு பண்ணி அவரை ரிமாண்ட்க்கு அனுப்புறோம் ஜெயிலுக்கு போறாரு அது திருப்பி நாளைக்கு வந்து அவருக்கு தண்டனை காத்து இருக்கு மறைவு நிலையர் ஒரு அதிகமாக கிடைச்ச இடம் அப்படின்னு நம்ம எதையும் ஸ்பெசிஃபிக்காக மார்க் பண்றதுக்கு இல்லை செம்மஞ்சேரி கொஞ்சம் கிடைச்சிருக்கு அதிகமா இன்னும் இந்த பக்கம் வந்து மறைமுனை நகர்ல கிடைச்சிருக்கு சீசர் வந்து ஓவராலா இருக்கு டிஸ்ட்ரிபியூஷன் இருக்கு அதனாலதான் இந்த ஓவரால் ரைடு வந்து கண்டிப்பா நமக்கு ஒரு சரியான பாதையை நமக்கு புறநகர்பதி உள் இல்ல மைக்ரென்ட் லேபர்ஸ் நிறைய பேர் இருக்கிற இடத்துல எல்லாம் இதோட புழக்கங்கள் நிறைய இருக்கும் இப்ப கன்ஸ்ட்ரக்ஷன் இண்டஸ்ட்ரி நிறைய இருக்கு ஓயம் ரோட்ல நிறைய கன்ஸ்ட்ரக்ஷன் போகுது அந்த மாதிரி இடத்துல வெளி மாநிலங்கள்ல இருந்து வரக்கூடிய தங்கி இருக்கக்கூடிய கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கர்ஸ் நிறைய இருக்காங்க அந்த மாதிரி இடங்கள்ல இந்த புழக்கங்கள் அதிகமா இருக்கு ஸோ அதனால அங்க ஸ்டாக்கும் அதிகமாக கிடைக்குது நமக்கு அதனால இந்த மாதிரி ஒரு ரேட் கண்டக்ட் பண்றது சரியா ஸ்பெசிபிக்கா அப்படின்னு நம்ம எந்த மாநிலத்தையும் நம்ம சொல்ல முடியாது நிறைய பண்டை மாநிலங்கள்ல இருந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு வருது இப்போ நம்ம லீட்ஸ் எடுக்கிறதுல நம்ம கண்டிப்பா ஏதாவது லீட்ஸ் கிடைக்கும் யார் ஒரிஜினல் சப்ளையர் நமக்கு வராங்கன்ற பார்த்துட்டு நம்ம கண்டிப்பா அவங்களே ஆக்ஷன் எடுக்கணும் ஓகே தேங்க்யூ தேங்க்யூ